Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி மிதி பாவக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு இங்கிலீஷில் பேர் balsam apple, scientific name Momordica balsamina. இது சென்னையில் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை, ஆனால் சதர்ன் சைடில் நிறையா கிடைக்கும். சென்னையில் கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். கவனித்து பார்த்து வாங்கினீங்கன்னா சில நாள் வந்து ஸ்டோர்ஸில் கிடைக்கிது. ஸோ இதில் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பாவக்காய் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு பக்கத்துலேருந்து அந்த மாதிரி அதோட காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு ஆறு பீஸாக கட் பண்ணணும். முதல்ல ஒரு ஹாஃப், அதுக்கப்புறம் ஒன்று, ரெண்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு பீஸாக கட் பண்ணணும். இப்போ சில பீஸெல்லாம் ரொம்ப பொடியாக இருக்கும் இந்த மாதிரி, சில பீஸெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், இந்த சைஸ்க்கு இருக்கும் பெரிய பீஸு. ஸோ எல்லாத்தையும் பிடிவாதமாக ஆறு பீஸாக தான் வெட்டுவேன் அப்படின்னு நிற்கக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரே சைஸ்க்கு எல்லாத்தையும் கட் பண்ணிக்கணும். சின்னதெல்லாம் வந்து நாலாக கட் பண்ணுங்கள், பெருசெல்லாம் கொஞ்சம் எட்டாக கட் பண்ணுங்கள். ஒரே சைஸாக கட் பண்ணிக்கணும், அதுதான் கீ. இப்போ மிதி பாவக்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம். இது சுமார் ஒரு அரை கிலோ இருக்கும், மேபி அரை கிலோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து வால்யூம் இதுக்கு பாதி கீழே குறைஞ்சிரும். ஸோ உப்பெல்லாம் சேர்க்குறப்ப ஃபைனல் வால்யூம் என்ன இருக்குமோ அதுக்கேற்ற அளவு உப்பு சேர்க்கணும். இந்த அளவு பார்த்துட்டு இதுக்கான உப்பு போட்டாக்கா ரொம்ப உப்பு ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அதை கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி இதில் பழுத்து போன காயெல்லாம் நான் வந்து ரிஜெக்ட் பண்ணி வெளியில் போட்டேன். இப்போ மிதி பாவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம மிதி பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியில் ஒரு முக்கால் தக்காளி, அப்புறம் ஒரு சின்ன தக்காளி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், தேங்காய் துருவின தேங்காய், மிளகா வத்தல் ஒரு அஞ்சு, வர மிளகா ஒரு அஞ்சு, சோம்பு இது எக்கச்சக்கமாக போடக்கூடாது, தேங்காயும் எக்கச்சக்கமாக போடக்கூடாது, அளவாக போடணும். ஸோ சோம்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு தேவையான பொருட்கள். இதை தவிர மஞ்சத்தூள், உப்பு வேணும் நமக்கு, எண்ணெய் வேணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை முதல்ல ஒரு சட்டியில் போட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறோம். அரை டீஸ்பூன் உப்பு. ஸோ அரை டீஸ்பூன் உப்பு தான் போடுறேன். கொஞ்சோண்டு தண்ணி இதை ஊற்றி இதை அரை வேக்காடாக வேக வைக்கணும், முழுசாக வேக வைக்கக்கூடாது.
இப்போ பாவக்காய், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றின கலவையை அடுப்பில் வச்சுருக்கோம். அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு இப்போ பாவக்காய் அடுப்பில் ஒரு அரை வேக்காடாக வெந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, வரமிளகாய், வெங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையும் ஒரு மசாலா மாதிரி அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பாவக்காய் வந்து தண்ணி கொதி வந்திருக்குது. ஒரு மூடி போட்டு சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வைக்க போகிறேன், அவ்வளோதான். ஒரு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு இப்போ சுமார் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து எடுத்து பார்க்குறேன். ஸோ ஏறக்குறைய நமக்கு தேவையான அளவு இது வெந்துருச்சு. ஸோ அதனால் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பாவக்காய் வாசனையும் நல்லா பிரமாதமாக வருது. இது பாக்கி நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப நல்லா வெந்துடும். ஆனால் அம்மியில் நமக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு தேங்காய், வரமிளகாய், சோம்பு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு மசாலா மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை எடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியோடு சேர்த்து அந்த பாவக்காயில் பெசரி வச்சிட போகிறோம். வேணும்னாக்கா டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த பாவக்காய் அதில் வந்து நம்ம அரைச்ச மசாலா ப்ளஸ் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, தக்காளி எல்லாம் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன பீஸாக. அது மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த வே அரைச்சி வச்ச மசாலா, தக்காளி, பாவக்காய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். இங்கே மிக்ஸ் பண்ணி இதை ஒரு முப்பது நிமிஷம் மேரினேட் பண்ணணும். இப்போ வந்து இதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு போட்டோம். இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அரை மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம். இப்போ லாஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம வந்து பாவக்காயை ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் வேணும், குறைச்சலாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் குறைச்சலாக பண்ணிக்கலாம். நான் எனக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றி செய்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இது மேரினேட் ஆனதை இந்த எண்ணெயில் போட்டு இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம்.
இப்போ அடுப்பை லோ ஹீட்டில் வச்சுட்டு நிதானமாக அதை ஃப்ரை பண்ணணும். ஸோ கொஞ்சம் டைம் ஆகும் இது ஃப்ரை ஆகிறதுக்கு. நிதானமாக ஃப்ரை பண்ணாக்கா அது வந்து எல்லாம் பாகக்காயெல்லாம் ஃப்ரை ஆகி சுருண்டு வால்யூம் வந்து கம்மியாகி நம்மளோட ஃப்ரை ரெடி ஆகும். அடுத்தது ஃப்ரை ஆகி அடுத்த ஸ்டேஜ் வர்றப்ப இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த ஸ்டேஜில் அதில் வாட்டர் கண்டென்ட் எல்லாம் குறைஞ்சி போச்சு, பாகக்காய் வால்யூமும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை நம்ம டீப்பாக அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம் லோ ஹீட்டில். ஸோ ஹீட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தான் வச்சுருக்கு. ரொம்ப லோ ஹீட்டில் தான் இருக்குது. ஸோ இதே ஹீட்டில் தான் இது ஃப்ரை ஆகணும். ஜாஸ்தி வச்சா தீஞ்சிரும். இந்த பாகக்காயை வந்து சட்டியில் யூனிஃபார்மாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்கோம் ஈவனாக ஹீட் ஆகிறதுக்காக. ஸோ அப்பப்போ வந்து எல்லாத்தையும் பிரட்டி சென்டருக்கு கொண்டாந்து திருப்பியும் வந்து ஒரே சிங்கிள் லேயராக சட்டியை சுற்றி பிரட்டி விட்டுரும். ஸோ இதே மாதிரி திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் இது ஃப்ரை ஆகிறதுக்கு. இப்போ ஸ்ப்ரெட் ஆகிருக்கிற எல்லாத்தையும் நான் வந்து ஒரு தடவை சென்டருக்கு கொண்டு வந்துடுறேன். கொண்டு வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் திருப்பி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ரையிங் தான் இதில் வந்து முக்கியமான ப்ராசஸ். இந்த டேஸ்ட் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ தான் ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது நம்ம லோ ஹீட்டில் ஏறக்குறைய பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே, சுமார் இருபது நிமிஷம் கூட ஆயிருக்கும் இந்நேரம் இதை ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது இன்னும் டீப் ஃப்ரை ஆகணும். ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, பண்ணாமலே வந்து இதை ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இதை டீப் ஃப்ரை பண்ணணும் நம்ம. அதனால் வந்து மண் சட்டியிலேருந்து நான் அதை வந்து இரும்பு சட்டிக்கு மாற்ற போகிறேன். இப்போ நம்ம பாவக்காய் இரும்பு சட்டிக்கு மாற்றிட்டோம். அது ஒரு மாதிரி சூக்கா பதத்தில் இருக்குது. இதில் இருந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாம் போயிடுச்சு, போயிட்டு சூக்கா பதத்தில் இருக்குது. அதே லோ ஹீட் வச்சு இதை நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கணும். இதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். இப்போ சுமார் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம வந்து பொறுமையாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மாதிரி சூக்காவாக டீப் ஃப்ரையாக கிடச்சிருக்கு. இன்னும் கூட டீப்பாக நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுனா பண்ணலாம். பட் எனக்கு இந்த ஸ்டேஜுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் நிறுத்திக்கிறேன். ஸோ இந்த மிதி பாவக்காய் ஃப்ரை நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்தில் போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம், இல்லை தொட்டுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்விங்க்கு ரெடி பண்ணிட போகிறேன்.
இது நம்மளோட ஃபைனல் ப்ராடக்ட் மிதி பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஆஸ் you can see, நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ ஏறக்குறைய அரை கிலோ மிதி பாவக்காய் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எல்லாம் ஃப்ரை பண்ணி முடிச்ச உடனே ஒரு கப்பு தான் வந்திருக்குது அது. ஸோ அந்த அளவுக்கு அது வந்து ஃப்ரை ஆகி ஷ்ரிங்க் ஆகி நமக்கு கிடச்சிருக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. ரொம்ப பொறுமையாக செய்ய வேண்டிய டிஷ் இது. ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு இது ஃப்ரை ஆகிறதுக்கு. ஸோ பட் அந்த all the effort is worth it. You will like it. Try it, enjoy it. Thank you for வாட்சிங். பாய்.